நோன்பு பெருநாள் விடுமுறை முடிந்து பொதுமக்கள் மாநகர் திரும்புவதால் நாளை முதல் 3 நாட்களுக்கு PLUS நெடுஞ்சாலைகளில் தினசரி 2 மில்லியன் வாகனங்கள் பயணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிள்ளான் பள்ளத்தாக்கிற்கு பொதுமக்கள் திரும்புவது ஏப்ரல் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் உச்சக்கட்டத்தை அடையக்கூடும். எனவே நெரிசலில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்க வாகன ஓட்டிகள் முன்கூட்டியே தங்களின் பயணங்களை திட்டமிடுமாறு PLUS அறிவுறுத்தியது. PLUS செயலியில் உள்ள my PLUS TTA பயண நேர ஆலோசனை அட்டவணையை வாகன ஓட்டிகள் ஒரு வழிகாட்டியாக கொள்ளலாம். வாகன ஓட்டிகள் தங்களின் பயணத்தை ஆக்கப்பூர்வமாக திட்டமிட உதவவும் நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து சமசீராக இருப்பதை உறுதி செய்யவும் இந்த my PLUS TTA digital அட்டவணை உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் துணையோடு வாகன ஓட்டிகள் வசதியான மற்றும் சுமூகமான பயண அனுபவத்தை பெற முடியும் என PLUS நம்பிக்கை தெரிவித்தது. யுனிதன் தனியார் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சூடான் நாட்டு மாணவர்கள் 7 பேர் வாடகைக்கு எடுத்திருந்த SUV Proton X70 வாகனம் இன்று அதிகாலை கடலில் இறங்கியது. பொட்டிக்சன் பத்து அம்பாட் பந்தாய் சஹாயா கடலில் சுமார் 1 மீட்டர் ஆழத்தில் கார் மூழ்கி நிற்கும் புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. நோன்பு பெருநாள் விடுமுறையை கழிப்பதற்காக அந்த 7 சூடானிய மாணவர்களும் அவ்வாகனத்தை வாடகைக்கு எடுத்துள்ளனர். கடற்கரையில் BBQ இறைச்சி வாட்டுவதற்காக இடம் தேடி போன போது கடல் மணலில் அவ்வாகனம் சிக்கியுள்ளது. இதையடுத்து காலை 10:30 மணியளவில் புல்டோசர் உதவியுடன் அந்த SUV கடற்கரைக்கு இழுக்கப்பட்டது. போர்டிக்சன் போலீஸ் இடைக்கால தலைவர் ருஸ்லான் மாட்கீப் அத்தகவலை உறுதிப்படுத்தினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
அயர் இத்தாம் தமான் பஹாகியா ஜலான் பஹாகியா ஒன்றில் தங்களது வாகனங்கள் நேற்று உரசிக்கொண்டதைத் தொடர்ந்து சண்டையில் ஈடுபட்ட 2 ஆடவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி இன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியது. நேற்று மாலை மணி 6:20 அளவில் நடைபெற்ற இச்சம்பவத்தை தொடர்ந்து அது குறித்து விவாதிக்க இரு நபர்களில் ஒருவர் வாகனத்தை நிறுத்தி விவாதிக்காமல் சென்றதால் இந்த தகராறு மூண்டதாக பத்துபஹாட் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஷாருல் அன்வார் முஷாடாட் அப்துல்லா சானி தெரிவித்தார். இச்சம்பவத்தில் 38 மற்றும் 59 வயதுடைய இருவர் சம்பந்தப்பட்டிருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டது. அவர்களின் வாகனம் ஜலான் பஹாகியா வழியாக செல்லும் போது பக்க கண்ணாடியில் உராய்ந்துள்ளதாக கூறப்பட்டது. ஒரு தரப்பினர் நிறுத்தாமல் தொடர்ந்து வாகனம் ஓட்டியதால் அதிருப்தி ஏற்பட்டது.
இதனால் அவர்களுக்கிடையே சண்டை நடக்கும் முன் கடைவீதியில் வாக்குவாதம் ஏற்பட்டதாக இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஷருல் அன்வார் தெரிவித்தார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலான வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட போதிலும் அந்த பதிவு முழு சம்பவத்தையும் காட்டவில்லை. இதனைத் தொடர்ந்து பத்துபஹாட் மாவட்ட போலீஸ் தலைமையகத்திற்கு இரவு மணி 8:23க்கு ஒரு அறிக்கை வந்ததைத் தொடர்ந்து அந்த இருவரும் சாட்சியமளிக்க வந்தனர். 59 வயதான ஆடவருக்கு வாய் மற்றும் கன்னத்தில் காயங்கள் ஏற்பட்ட வேளையில் மற்றொரு நபரும் கன்னத்தில் காயமடைந்தார். பொது இடத்தில் கலவரம் செய்ததற்காக குற்றவியல் சட்டம் 160வது பிரிவின் கீழ் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஷருல் அன்வார் தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3இலிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், 4 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
கடந்த வாரம் ஜொஹூரில் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மலேசியாவின் முதல்நிலை இந்திய விற்பனை கண்காட்சி நிறுவனமான கலர்ஸ் ஆஃப் இந்தியா இவ்வாரம் கிள்ளானில் தனது மாபெரும் விற்பனை விழாவை கோலாகலமாக நடத்த உள்ளது. தென்கிழக்காசிய பாலிவுட் பெருவிழா மற்றும் இந்திய வர்த்தக கண்காட்சி இன்று வியாழக்கிழமை ஏப்ரல் 3 தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 6 வரை என 4 நாட்களுக்கு கிள்ளான் பண்டார் பெஸ்தாரியில் அமைந்துள்ள KSL Esplanade பேரங்காடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் எதிர்பார்க்கும் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வண்ணம் மலேசியாவின் முன்னணி மொத்த விற்பனையாளர்கள், வைரல் உணவு விற்பனையாளர்கள் என பலர் இந்த விற்பனை கண்காட்சியில் சிறப்பான கழிவு விலையில் உங்களுக்கு பொருட்களை விற்க காத்திருக்கின்றனர். இதனிடையே தமிழ்நாட்டின் சின்னத்திரை நடிகர்களான விஜய் விஷால், வெற்றி வசந்த், கோமதி பிரியா ஆகியோரும் சிறப்பு வருகை புரியவிருக்கின்றனர். பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இப்பெருவிழாவுக்கு ஆயிரக்கணக்கான வருகையாளர்கள் வருவார்கள் என கலர்ஸ் ஆஃப் இந்தியா இலக்கு வைத்திருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட வைரல் உணவு திருவிழா, ஆஹா கல்யாணம் இந்திய திருமண கண்காட்சி, தெற்கு முதல் வடக்கு வரையிலான சேலை விழா, இசை மற்றும் கலாச்சார படைப்புகள் என அனைத்தும் இக்கண்காட்சியில் களை கட்ட உள்ளன. மாபெரும் உள்ளரங்கு தீபாவளி வர்த்தக கண்காட்சியை நடத்தி 5 முறை மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற நிறுவனம் இந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவில் திரளாக வந்து பங்கேற்குமாறு அனைவரையும் அழைக்கிறது. சமூக ஊடகங்கள் மூலம் போலி பங்கு முதலீட்டு கும்பலினால் ஏமாற்றப்பட்டதன் விளைவாக குடும்ப தலைவி ஒருவர் 2,88,000 ரிங்கேட்டிற்கு மேல் இழந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமையன்று தாம் ஏமாற்றப்பட்டதை 47 வயதுடைய அந்த பெண் உணர்ந்ததை தொடர்ந்து அவரிடமிருந்து போலீஸ் புகாரை பெற்றுள்ளதாக ஸ்ரீ அலா மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் விக்டர் கணேசன் தெரிவித்தார். ஜனவரி 19ஆம் தேதியன்று முகநூல் மூலம் வெளியான பங்கு முதலீடு விளம்பரத்தில் இரட்டிப்பு வருமான உத்தரவாதத்தால் ஈர்க்கப்பட்டு அது தொடர்பான செயலியை அவர் கிளிக் செய்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து அந்த பெண் பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் மார்ச் 27ஆம் தேதி வரை 5 வங்கி கணக்குகளில் 21 முறை மொத்தம் 2,88,235 ரிங்கேட் பணத்தை பட்டுவாடா செய்துள்ளார் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் விக்டர் கணேசன் கூறினார். பாதிக்கப்பட்டவர் முதலீட்டு லாபத்தை திரும்பப் பெற கூடுதல் பணம் செலுத்தும்படி கேட்கப்பட்டதை தொடர்ந்து தனது பணம் கிடைக்காததால் தாம் மோசடிக்கு உள்ளானதாக உணர்ந்து போலீசில் புகார் செய்தார். மோசடி தொடர்பில் தண்டனை சட்டத்தின் 420வது விதியின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புத்ராஜெயா பிரீசின் 11 உள்ள அடுக்குமாடி வீட்டில் வழிப்பறி கொள்ளையன் தங்க சங்கிலியை பறித்ததில் 12 வயது சிறுமி கன்னத்தில் காயமடைந்தாள். இச்சம்பவம் நேற்று காலை 9:45 மணியளவில் நிகழ்ந்ததாக புத்ராஜெயா போலீஸ் தலைவர் ஐடிஷா முகமது கூறினார். இதையடுத்து அச்சிறுமியின் தந்தை பிற்பகல் 1 மணியளவில் போலீசில் புகார் செய்தார். சம்பவம் நடந்தபோது தந்தை வீட்டில் இல்லை என்றாலும் சிசிடிவி நேரலை வாயிலாக நடந்தவற்றை கண்டுவிட்டார். தனது 12 வயது மகளுடன் சந்தேக நபர் மல்லு கட்டுவதை தாம் சிசிடிவி நேரலையில் கண்டதாக அவர் போலீசிடம் கூறினார். சந்தேக நபர் பச்சை நிற ஜாக்கெட், கருநீல கால் சட்டை, கருமையான தொப்பி, முகமூடி அணிந்திருந்ததோடு ஒரு ரப்பர் குழாய் மற்றும் தண்ணீர் கொள்கலனையும் வைத்திருந்தான். பின்னர் அச்சிறுமியை நெருங்கி குளியலறை குழாயுடன் குழாயை இணைத்து கொள்கலனை நிரப்புமாறு கேட்டுள்ளான். சிறுமி தண்ணீர் கொள்கலனை திருப்பிக் கொடுத்தபோது அவன் அவளுடைய தலைமுடியை பிடித்து கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை பறித்தான். சிறுமியாலும் அவளுடைய தாயாராலும் அந்நபரை அடையாளம் காண முடியவில்லை. இந்நிலையில் சந்தேக நபரை போலீஸ் தேடி வருகிறது.